இன்றைய Bayless கான்லியின் பதில்கள் இதோ.
நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றேன், தேவன் திடீர்னு சில காரியங்களை மாத்துவாரு. சத்தியத்திற்காக எசேக்கியாவை போல எழுந்து நிற்கும் ஆண்களையும் பெண்களையும் பெற்றால் நாம திடீரென்று எழுப்புதலை பெற முடியும். தேவனை வெறுத்த உங்க உறவினர்கள்ல சிலர் தேவாலயத்திலேயோ அல்லது Christ வுடனோ எதையும் செய்ய விருப்பப்படல. அவங்க திடீர்னு தேவனால தொடப்படுவதையும் தேவனின் ராஜ்யத்திற்காக நேரா திரும்புறதையும் நீங்க காண போகிறீங்க. திடீர் மாற்றத்துக்கு நாம தயாராகுவோம். ஆமா, திடீர் மாற்றத்துக்கு நாம தயாராகணும்னு நான் நினைக்கிறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. இன்னைக்கு தேவன் என் இதயத்துல உணர்ந்திருக்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் தயாரா இருக்கிறதால நீங்க அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். எல்லாம் சரியா இருந்தா கொஞ்ச நேரம் ஒதுக்கி நம்ம இதயங்களை நிலைநிறுத்தி கவனத்தை சிதற விடாம தயார் நிலையில நாம எல்லாரும் இருக்கலாம். உங்க முழு இருதயத்தோடும் தேவனை தேடுறத பத்தி வேதம் நமக்கு சொல்லுது. ஆமா, உங்க முழு இருதயத்தோட தேவனை தேடுறத பத்தி. சரி, இருதயம் உங்க உட்புறங்களை பற்றி பேசுது. பேதுரு இதயத்துல மறைஞ்சிருக்கிற மனிதனை பத்தி பேசினாரு. இது உங்க ஆவி, உள்ள இருக்கும் அந்த ஆவி தான் நீங்க. அங்குதான் தேவன் நம்மிடம் பேசுகிறார். தேவன் நம்மிடம் பேசும்போது அவர் நம் இதயத்தோட பேசுகிறார். அது எல்லாத்தையும் மாத்தும். பரலோக பிதாவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுக்குள் கூட்டாகவும் எங்களுக்குள்ளும் தனித்தனியாக வேலை செய்யும்படி உம்மை அழைக்கிறோம். நீங்கள் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் உமக்கு தெரியும். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது, எங்கள் கடந்த காலம் உமக்கு தெரியும். கர்த்தாவே, இன்று பரிசுத்த ஆவியானவரின் மூலம் உமது வார்த்தையை கொண்டு எங்களிடம் பேசும்படி உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம். இப்போது நம் வளங்கள், ஆவி, ஆத்மா மற்றும் உடல் அனைத்தையும் மார்ஷல் செய்கிறோம். மேலும் நாங்கள் சாய்ந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறுகிறோம். இன்று எங்களுக்கு ஞானத்தின் ஆவி, பிரகாசத்தின் ஒளி மற்றும் சத்தியத்தையும் அறியும் அறிவை எங்களுக்கு தாரும். அன்பு தகப்பனே, நாங்கள் வெறுமனே உமது வார்த்தையை கேட்பவர்களாகவோ அல்லது பாராட்டுபவர்களாகவோ இருக்க விருப்பப்படவில்லை. கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கப் போகிறோம். குமாரனாகிய Jesus வை நீங்கள் எல்லாவற்றிலும் மகிமைப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். சரி, இப்ப நாம தீர்க்கதரிசிகள், மன்னர்கள் மற்றும் ராணிகள் என்று அழைக்கப்படும் ஒரு தொடர்ல இருக்கிறோம். வேதாகமத்தில் உள்ள சில தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள் மற்றும் ராணிகளை பார்த்து அவர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம என்ன கத்துக்கொள்ளலாங்கிறத பத்தி நாம பார்க்கிறோம். போன வார இறுதியில யோசபாத் ராஜாவை பத்தி பார்த்தா, அவர் குறைகள் உள்ள மனிதர். ஆனா அவர் தேவனை நேசிச்சாரு. அவர் யூதாவின் தெற்கு ராஜ்யத்தின் மன்னர்களில் ஒருவரா இருந்தாரு.
சாலமோனின் மகனான ரெகொபெயாமின் கீழ் இஸ்ரவேல் பிரிஞ்சது. அவர் தனது வாழ்க்கையின் முடிவுல தனது தந்தை அவரது கடைசி காலத்துல செய்ததை போலவே மக்களை மிகைப்படுத்தி அவர்களை ஒடுக்கினார். எனவே பத்து கோத்திரத்தினர் ரெகொபெயாமிடம், போதும், நீங்கள் இனி எங்கள் ராஜா இல்லை, நாங்கள் உங்கள் ராஜ்யத்தின் ஒரு பகுதி இல்லை. அவர்கள் சமாரியாவின் வடக்கில் ஒரு புதிய தலைநகரை நிறுவினாங்க. சமாரியாவை தலைநகராக கொண்ட அந்த பத்து கோத்திரங்கள் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டது. இரண்டு கோத்திரத்தினர் எருசலேமை தலைநகராக கொண்டிருந்தாங்க. கவனிங்க, சமாரியாவை தலைநகராக கொண்ட அந்த பத்து கோத்திரங்கள் இஸ்ரவேல்னு அழைக்கப்பட்டுச்சு. இரண்டு கோத்திரத்தினர் எருசலேமை தலைநகராக கொண்டிருந்தாங்க. அவர்கள் யூதா தேசம் என்று அழைக்கப்பட்டனர். வடக்குல இஸ்ரவேல் இருக்கு, தெற்குல யூதா இருக்கு. அடுத்த அடுத்த இருநூறு ஆண்டுகள்ல அவர்கள் அசீரியரால் சிறைப்பிடிக்கப்படும் வரை வடக்கில் வடக்கு ராஜ்யத்தில் அவர்களுக்கு பத்தொன்பது மன்னர்கள் ஆண்டனர். அவர்கள் ஒருவர் கூட அவர்களில் ஒருவர் கூட தேவனுக்கு சேவை செய்யல. அவர்கள் ஒருவர் கூட தேவனை நேசிக்கல. அவர்கள் மொத்தமா தங்களை விக்கிரக ஆராதனைக்கு ஒப்பு கொடுத்தாங்க. யூதாவின் தெற்கு ராஜ்யம் வடக்கு இஸ்ரவேல் ராஜ்யத்தை விட நூற்று முப்பது ஆண்டுகள் நீடித்தது. ஆனா இறுதியில யூதாவின் தெற்கு ராஜ்யம் பாபிலோனால கைப்பற்றப்பட்டு பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போய் அங்க அவர்கள் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தாங்க. பாபிலோன்ல எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தாங்க. தெற்குல உள்ள ராஜாக்கள்ல ஒருத்தர் நல்ல ராஜாக்களில் ஒருவர். அவர்கள் வரலாற்றில் எட்டு நல்ல எட்டு நல்ல ராஜாக்கள் அங்க இருந்தாங்க. தேவனை நேசிச்சு மக்களையும் தேசத்தையும் தேவனிடம் திருப்புவதற்கு தங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்த எட்டு ராஜாக்கள் அவர்கள். இன்று நாம பார்க்க போகும் நல்ல ராஜாக்கள் ஒருத்தர், அவருடைய பேர் எசேக்கியா. நேர்மையா தேவன் மீதான அவரது பக்தி வேதாகமத்துல கிட்டத்தட்ட இணையற்றதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நபர் தேவனை ரொம்பவும் நேசிச்சாரு, தேவனுக்கு ஊழியம் செஞ்சாரு. அவர் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனை நம்பினாரு. அவர் ராஜ்யத்தை சுதந்திரித்த போது நடந்த விஷயங்களை நாம பார்க்கும்போது அது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருக்கு. அவருடைய தந்தை ஆகாஸ் ஒரு விக்கிரக ஆராதனை செய்யறவர். அவருடைய தந்தை ஆகாஸ் வடக்கு ராஜ்யங்கள் செய்ததை போலவே செஞ்சாரு. அவர் விக்கிரக தோப்புகளை உண்டாக்குனாரு. தேவனுடைய ஆலய கதவுகளை ஆணி அடிச்சு மூடினாரு. அவர் அதை குப்பைகளால நிரப்பி ஆணி அடிச்சு மூடினாரு. அவர் குழந்தையா இருந்த போது எசேக்கியாவின் சகோதரர்கள் ஒருவரை ஒரு விக்கிரகத்துக்கு பலியிடவும் செஞ்சாரு. தன் மகனையே பலியிட்டு உயிரோட எரிச்சாரு. இந்த நேரத்துல அசிரியர்கள் ஏறக்குறைய முழுவதுமாக வடக்க கைப்பற்றினாங்க. இப்ப தெற்கு தெற்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எசேக்கியாவின் தந்தை மற்றும் முந்தைய தலைமுறையினரின் பாவங்களின் காரணமா அவர்கள் அசிரியர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். இது வடக்குல இருக்கிறது போல மோசமா இல்லை. ஆமா, ஆனா அவர்கள் அசிரியர்களுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாங்க. அப்போதான் எசேக்கியா உள்ள நுழைஞ்சு ராஜாவானாரு. அவருக்கு இருபத்தைந்து வயது ஆகுது. ஆமா, கவனிங்க, அப்பா அவருக்கு இருபத்தைந்து வயது ஆகுது.
அவர் ஒரு கஷ்டத்தை பெற்றார். விஷயங்களும் ரொம்ப இருட்டா இருந்துச்சு, விஷயங்கள் மோசமா இருந்துச்சு. வலது புறத்திலும் இடது புறத்திலும் தீமைகள் நிறைஞ்சு இருந்துச்சு. அவர்கள் சிக்கலுக்குள்ள இருந்துகிட்டு இருந்தாங்க. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்று முதல் மூன்று இதுல கதையை நம்ம பார்க்கிறோம். எசேக்கியா இருபத்தைந்தாம் வயதில் ராஜாவாகி இருபத்தொன்பது வருஷம் எருசலேமில் அரசாண்டான். சகரியாவின் குமாரத்தி ஆகிய அவனுடைய தாயின் பெயர் அபியாள். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் தன் ராஜ்ய பாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அவர் நேரத்தை நேரத்தை வீணடிக்கல, அவர் பிஸியா இருந்தார். அவர் செய்த முதல் காரியம் தேவனுடைய ஆலயத்தை திறக்கிறது தான். அதுக்கப்புறம் தேவனுடைய பிள்ளைகளின் மத்தியில வழிபாட்டை மீண்டும் ஏற்படுத்தினாரு. அவர்கள் வேத வசனங்கள் மீது மிகுந்த மரியாதை காட்டினாங்க. அவர் ஆசாரித்துவத்தையும் காணிக்கைகளையும் மீண்டும் நிறுவினாரு. மக்கள் மீண்டும் பாட ஆரம்பிச்சாங்க. தாவீதின் சங்கீதங்களை மறுபடியும் பாட ஆரம்பிச்சாங்க. அந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை ரொம்பவும் நேசிச்சாரு. ஆமா, எசேக்கியா தலைமையில யூதா அனைவரும் யூதா அனைவரும் தேவனுக்கு முன்பாக பயபக்தியிலையும் மரியாதையோடையும் பணிவோடையும் பணிந்தனர். அப்ப பாத்தீங்கன்னா யூதா எழுப்புதல்ல இருந்துச்சு. கவனிங்க, யூதா எழுப்புதல்ல அப்ப இருந்துச்சு. அதை பத்தி தேவன் சொல்றதை கேளுங்க. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு இவ்வாறு சொல்லப்படுகிறது. அதாவது தேவன் ஜனத்தை ஆயப்படுத்தினதை குறித்து எசேக்கியாவும் ஜனங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த காரியத்தை செய்யும்படியான யோசனை சடுதியாய் உண்டாயிற்று. ஆமா நண்பர்களே, எல்லாரும் திடீரென்றுன்னு சொல்லுங்க. தேவன் திடீரென்று செய்கிற ஒரு தேவன். சில காரியங்களுக்கு அவர் நீண்ட காலம் எடுத்துக்கொள்வார். ஆனால் அவர் சில காரியங்களை திடீர்னு செய்கிறார். இங்க முழு ராஜ்யமும் இருள்ல இருக்கு. காரியங்கள் மோசமா இருக்கு. ஒரு பொல்லாத ஆட்சி தலைமுறை தலைமுறையா நடந்துகிட்டு இருக்கு. திடீரென்று தேவன் மக்களுக்கு எழுப்புதலை தருகிறாரு. ஆமா, திடீர்னு தேவன் மக்களுக்கு எழுப்புதலை தராரு. நாம ஒரு இருண்ட காலத்துல வாழ்கிறோங்கிறது தெரியும். நமது தற்போதைய அரசாங்கம் மற்றும் தற்போதைய கலாச்சாரம் தேவனின் வழிகளுக்கு முற்றிலும் எதிரானதை என்பதை நான் அறிவேன். நம் மாநிலத்தில் உள்ள சில விஷயங்கள் நினைத்தாலே வயிறு குலுங்குகிறது. மேலும் சில காரியங்களை நமது அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றேன், தேவனால் திடீரென்று விஷயங்களை மாற்ற முடியும். கவனிங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், தேவனால திடீரென்று விஷயங்களை மாற்ற முடியும். எசேக்கியாவை போல சத்தியத்திற்காக எழுந்து நிற்கும் ஆண்களும் பெண்களும் கிடைச்சா நம்ம திடீரென்று எழுப்புதலை அடைய முடியும். தேவனை வெறுத்த உங்க உறவினர்களை சிலர் தேவாலயத்துடனோ அல்லது Christ வுடனோ எதையும் செய்ய விரும்பல. ஆனா அவங்க திடீரென்று தேவனால் பார்வையிடப்படுவதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. திடீரென்று தேவனுடைய ராஜ்யத்திற்குள் தள்ளப்படுறாங்க. திடீர் மாற்றத்திற்கு நாம தயாராகணும்னு நினைக்கிறேன். தேவன் மக்களை ஆயப்படுத்துறாருன்னு அது நமக்கு தெளிவா சொல்லுது நண்பர்களே. கடவுள் மக்களை தயார்படுத்துறாருன்னு நாம நம்புறோம். மேலும் சில அற்புதமான விஷயங்களை நாம பார்க்க போகிறோம். அதுல சில மிக விரைவா நடக்கும். இந்த நேரத்துல எழுப்புதல் உள்ளூர் அளவுல மட்டும்தான் நடக்கு. இது யூதாவில் மட்டுமே இருக்கு. எசேக்கியாவுக்கு இப்போ வயது இருபத்தைந்து மட்டுமே.
சில விஷயங்களை அவரால் செய்ய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அவரை பொறுத்தவரை அது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அது அவர் பெரும்பாலும் இருபத்தைந்து வயது இளைஞர்களை போன்றவர் தான். அவர்களுக்கு அவர்களின் எல்லைகள் தெரியாது. எசேக்கியா எல்லா மத தலைவர்களையும் அழைத்து, நான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது தேவன் என்னிடம் பேசினார்னாரு. அவர்கள் அப்படியான்னாரு. அவங்க என்ன சொன்னார்னு கேட்டாங்க. அதற்கு அவர் சொன்னார், நாம் பஸ்காவை மீண்டும் தொடங்க போகிறோம். நாம் நீண்ட காலமாக பஸ்காவை கொண்டாடவில்லை. மேலும் நான் வடக்கில் இருக்கும் கோத்திரங்கள் அனைவரையும் அழைக்கப் போகிறேன். அனைத்து மத தலைவர்களும் மயக்கம் அடைந்து பிறகு தரையில் இருந்து எழுந்து, தேவன்தான் அதை சொன்னார் என்று நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களான்னு கேட்டாங்க. ஏன்னா இதை பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த கட்டத்துல இருநூறு ஆண்டுகள் அவர்கள் வடக்கு மற்றும் தெற்கென்று பிரிக்கப்பட்டிருக்காங்க. வடக்கு தன்னை முழுவதுமாக விக்கிரக ஆராதனைக்கு ஒப்படைத்து விட்டது. யூதாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையே இருநூறு ஆண்டுகளாக ரத்தம் சிந்துதல் இருக்கு. இருநூறு ஆண்டுகளாக அவநம்பிக்கை மற்றும் ஆழமாக வேரூன்றிய பயம் அவர்களிடையே இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்துல எதிரிகளான அசிரியர்கள் ஏற்கனவே வடக்கு மற்றும் சமாரியாவின் பெரும்பகுதியை கைப்பற்றி விட்டாச்சு. அது முற்றிலும் விழும் நிலையில இருந்துச்சு. அவங்க ஏற்கனவே பல மக்களை சிறைபிடித்து வச்சிருந்தாங்க. வடக்குல வசிக்கிறவங்க பெரும்பாலோர் அசிரியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசம்னு அழைப்புக்கு கீழ் வந்தாங்க. அது ஒருபோதும் வேலை செய்ய முடியாது, சாத்தியமற்ற கனவா இருந்துச்சு. அது மிகவும் பெரியதா இருந்துச்சு. இது மிகவும் அருமையா இருந்தது. ஆமா, அது சாத்தியமற்ற ஒரு கனவா இருந்தது. அது மிகவும் பெரியதா இருந்தது. ஆனா இது மிகவும் அருமையா இருந்துச்சு. அவர்கள், ஐயா இது ஒரு சிறந்த யோசனை, ஆனா உண்மை என்னன்னு என்று சொல்லி இருப்பார்கள். நான் உண்மையை பற்றி கவலைப்படுவதில்லை, தேவன் என்னிடம் சொன்னார் என்று கூறுகிறார். எக்ஸ் ஒய் ஜி காரணமாக இது நடக்காமல் இருக்காது என்பது உங்களுக்கு புரியல. எசேக்கியா கூறுகிறார், எக்ஸ் ஒய் ஜி பற்றி நான் கவலைப்படவில்லை, தேவன் என்னிடம் சொன்னார், அது நடக்கும். அவர்கள் சரி, அது எப்படி நடக்கும் என்றார்கள். எசேக்கியா, தேவன் எனக்கு ஒரு திட்டத்தை கொடுத்தார் என்றார். ஆமா ஐயா, அது என்ன? நான் ஒரு கடிதம் எழுதி அவர்களை அழைக்கப் போகிறேன் மற்றும் அவ்வளவுதான். நீங்க ஒரு கடிதம் எழுத போகிறீங்க, நீங்க அவங்கள அழைக்க போகிறீங்க, அதுதான் உங்க திட்டமானதுக்கு. ஆமா, அதுதான் என் திட்டங்கிறாரு. நீங்க அதை பத்தி நினைச்சா பைத்தியம் போல இருக்கு. அனைத்து கோத்திரங்களும் இருந்த வடக்கு முழுவதிலும் உள்ள அஞ்சல்காரர்கள் மூலம் அவர் அனுப்பிய கடிதத்துல எழுதியிருந்தது என்னன்னா, அடிப்படையில மனம் திரும்புங்கள்னு சொல்லப்பட்டிருந்தது. அது ஒரு இனிமையான கடிதம் அல்ல. அதுல மனம் திரும்பி தேவனிடம் திரும்புகள் என்று எழுதப்பட்டிருக்கு. எருசலேமுக்கு வந்து பஸ்காவை கொண்டாடுங்கள் என்று அவர் கடிதத்தின் முடிவுல ஒரு விஷயத்தை சேர்த்திருந்தாரு. இரண்டு நாளாகமம் முப்பது ஒன்பது அவர் சொன்னது இதுதான்: நீங்கள் கர்த்தரிடத்துக்கு திரும்பினால் உங்கள் சகோதரரும் உங்கள் பிள்ளைகளும் தங்களை சிறைப்பிடித்தவர்களுக்கு முன்பாக இரக்கம் பெறுகிறதற்கும் இந்த தேசத்திற்கு திரும்புகிறதற்கும் அது ஏதுவாகும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்றார்கள். எசேக்கியா, நீங்க அப்படி சொல்ல முடியாது.
அவர்களை சிறைப்பிடித்தவர்கள் விடுவிக்கப் போகிறார்கள். எப்படி இப்படி சொல்ல முடியும்? அவர்கள் மனம் திரும்பி தேவனிடம் திரும்பி வந்து பஸ்காவுக்கு வந்தால் கடவுள் அசிரியர்கள் மீது கடந்து போவார். பிறகு சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி வருவார்கள் என்று நீங்கள் இந்த மக்களிடம் சொல்லுகிறீர்களா? எசேக்கியா, உங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறதா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நண்பர்களே, இன்று தேவாலயத்துல நாம காண விரும்பும் முடிவுகளை நாம காணாததற்கு ஒரு காரணம் பிரசங்கிகளும் கிறிஸ்துவர்களும் இது போன்ற தைரியமான அறிக்கைகளை வெளியிட பயப்படுறதுனாலதான். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், கண்ணுக்கு தெரியாத சங்கிலிகளாலும் சங்கிலிகளாலும் நீங்கள் எவ்வளவு மோசமாக பிணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு கவலை இல்லை. நீங்க அடிமையாகிவிட்ட பட்டம் அல்லது காலம் பற்றி நான் கவலைப்படலை. இயேசு Christ இப்போது உங்களை விடுவிக்க முடியும். அவர் உங்க மனதிற்கு அமைதியை தருவார். அவர் உங்க குடும்பத்தை மீட்டெடுக்க முடியும். அவர் உங்க உடலை குணப்படுத்த முடியும். அவர் உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். மேலும் அவர் அதை பட்டம் பெற்ற தவணை திட்டத்துல செய்ய வேண்டியதில்லை. அவர் இப்போது அதை செய்ய முடியும். அவர் சக்தி வாய்ந்தவர். அவர் இரக்கம் உள்ளவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அதுவே நாம் சேவை செய்யும் இறைவன். இப்போது எசேக்கியா அது இங்க தொடருது. வசனங்கள் பத்து முதல் பன்னிரெண்டுல அது என்ன சொல்லுதுன்னா, அப்படி அந்த அஞ்சல்காரர் எப்பிராயீம் மனாசே தேசங்களில் செபுலோன் மட்டுக்கும் ஊரூராக திரிந்தார்கள். ஆனாலும் அவர்கள் இவர்களை பார்த்து நகைத்து பரிகாசம் பண்ணினார்கள். எப்பொழுதும் நகைக்கும் மற்றும் கேலி செய்யும் நபர்கள் இருப்பார்கள். அடுத்த வார்த்தை ஆகிலும், அதை சொல்லுங்க. ஆகிலும் ஆசேரிலும் மனாசேயிலும் செபுலோனிலும் சிலர் மனத்தாழ்மையாகி எருசலேமுக்கு வந்தார்கள். யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ராஜாவும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் செய்கிறதற்கு தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திற்று என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்போதான் எசேக்கியாவின் கடிதமானது கர்த்தருடைய வார்த்தைன்னு அழைக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இளம் மன்னர் தன் வாயினால் நட்சத்திரங்களை தொடங்க போகிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்று அவங்க நினைச்சாங்க. ஆனா இப்ப தேவன் ஆரம்பத்திலிருந்தே அதுல இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. சிலர் மறுபக்கத்துல நின்று, அட கடவுளே, தேவன் அந்த கோத்திரங்கள் மீது கண்ணோக்கமாய் உள்ளார், அதனால்தான் தேவன் அவனுக்கு உணர்த்தினார், அதனால்தான் தேவன் அவனுக்கு உணர்த்தினார், அதுதான் தேவன் என்று சொன்னார்கள். தேவாலயத்தின் ஆரம்ப நாட்கள்ல ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை காலையில நாங்கள் அறுபத்தி ரெண்டு முதல் அறுபத்தி மூன்று பேரை வைத்து ஆராதனை நடத்திக்கிட்டு இருந்தோம். இரண்டு கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்க. யாராவது ஒரு விலங்கை கொண்டு வந்தா நிச்சயமா நாங்க அந்த விலங்குகளை கூட எண்ணி இருப்போம். தேவன் எனக்கு ஒரு யோசனையை கொடுத்தார். நாங்க கதவு தொங்கல்களை செய்யணும்னாரு. அவர் எனக்கு ஒரு திட்டத்தை கொடுத்தார். எல்லோரிடமும் சொன்னேன். சிலர் சிரிச்சுட்டு அது முட்டாள்தனம், கதவு தொங்கு திரைகளா, நாங்க இந்த கதவு தொங்கல்களை உருவாக்கணும், நான் அதை அங்க வச்சு நீங்க ஒடுக்கப்படுவீர்களா, தேவன் உங்களை ஒடுக்கத்திலிருந்து விடுவிப்பேன்னு வேதத்துல வாக்குத்தத்தம் கொடுத்தார். உங்களுக்கு சமாதானம் தேவையா? நீங்க கவலைப்படுறீங்களா? தேவ சமாதானத்திற்கான வாக்குத்தத்தம் இங்க இருக்கு. ஒரு தைரியமான வாக்குத்தத்தம். உனக்கு உடம்பு சரியில்லையா? குணப்படுத்துறதுக்கான ஒரு தைரியமான வாக்குத்தத்தம் இங்க இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல, தேவன் உங்களுக்கு ஞானத்தை தருவாருன்னு தைரியமான வாக்குத்தத்தம் இங்க இருக்கு. வரிக்கு கீழே மற்றும் கீழே நீங்கள் விட வேண்டிய ஒரு சிறிய விஷயம் இருந்துச்சு. அதை பயத்திலிருந்து விடுதலைன்னு ஒரு இலவச கேசட் டேப்புக்கு அனுப்பி வச்சோம். நாங்க ஒரு குழுவா வெளியில போய் அக்கம் பக்கத்துல கதவு தொங்கு திரைகளை தொங்க விட்டோம். அன்னைக்கு நாங்க போட்ட கதவு தொங்கலின் மூலம் தேவாலயத்துல ஐம்பது புதிய குடும்பங்கள் இணைஞ்சாங்க. அதாவது ஐம்பது புதிய குடும்பங்கள் தேவாலயத்துல அறுபத்தி இரண்டு அல்லது அறுபத்தி மூன்று பேர் வைத்து நடக்கும்போது இது திடீர்னு உங்களுக்கு பெரிதா தெரியலன்னா, ஆனா திடீர்னு ஐம்பது புதிய குடும்பங்கள் உருவாகின்றனவா? சகோதரரே, கதவு தொங்கல்ல இருந்து கூட தேவனால நிச்சயம் பேச முடியும். இருபத்தைந்து வயது ராஜா ஒருவரின் கடிதத்துல அவர் பேச முடியும்னா, தேவன் எதையாவது பேசும்போது அது ஒரு புதிய வாழ்க்கையாக மாறுகிறது. நண்பர்களே, இதோ எசேக்கியா, அவர் அரண்மனைக்கு முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தார். எல்லா மத தலைவர்களும் பின்னாடியே போய் அவர்கள் சொன்னாங்க, அரசே, அது முதல்ல பைத்தியமா தெரிஞ்சது, நீங்க ஒருபோதும் உங்க நம்பிக்கையை உயர்த்தி இருக்க கூடாது. எப்படி இருந்தாலும் அது ஒரு பயங்கரமான கனவா இருந்துச்சு, நீங்க அதை ஒருபோதும் செய்திருக்க கூடாது. நகர சபை உறுப்பினர்கள் சிலர், ஆமா, அது நகர சட்டங்களுக்கு எதிரானது, இவ்வளவு பேர் இருக்க முடியாது, அவர்கள் வருவதாக இருந்தால் கூட முதலில் அப்படி ஒரு கடிதத்தை அனுப்ப உங்களுக்கு ஒருபோதும் உரிமை இல்லைன்னு சொன்னாங்க. அவர் முன்னும் பின்னுமா நடக்கிறாரு, அவர்கள் அனைவரும் அவரை பின்தொடர்றாங்க, கூடவே போறாங்க. திடீர்னு ஒரு வேலைக்காரன் வந்து, ஐயா, நீங்க பார்க்க விரும்பும் ஒன்று இருக்கிறதாக நான் நினைக்கிறேன்னா. அவன் பால்கனியிடம் சென்றான். எசேக்கியா பின்னாடியே போய் பால்கனியின் திரையை திறந்து நகரத்தை பார்க்கிறாரு. நகரத்துல கணக்கில்லாத மக்கள் ஒருவரை ஒருவர் கட்டி பிடிச்சு பாராட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆமா, கணக்கில்லாத மக்கள் கட்டி பிடிச்சு பாராட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க. மேலும் ஒரு லட்சம் யூதர்கள் நகரத்திற்குள் வந்திருந்தார்கள். இப்போது அவர்கள் தேவனின் முழுமையான அரவணைப்பின் மத்தியில இருக்கிறாங்க. ஆமா, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இருபத்தைந்து வயது ராஜா மிக மோசமான சூழ்நிலையில, மோசமான நேரத்துல, முற்றிலும் இருளில் இருக்கும் கலாச்சாரத்திற்காகவும் ஆவிக்குரிய காரியங்களுக்காகவும் தேவன் ஒரு அற்புதமான வேலையை செய்கிறார். அவர் தொடர்கிறார். இது இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று இருபது முதல் இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதாய் செய்தான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். நாம படிக்கும் அடுத்த விஷயம் இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டு ஒன்று. இந்த விசுவாசமான செயல்களுக்கு பிறகு தேவன் எசேக்கியாவை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்தார். அவர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். இது அதை சொல்லல.
ஆமா, யாரும் அதை சொல்லல. இக்காரியங்கள் நடந்தேறி வருகையில் அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். ராஜாக்களின் புஸ்தகத்தை படிச்சீங்கன்னா அவர் தொடர்ந்து அதை செஞ்சாரு. அவர் உண்மையிலே யூதாவின் அரணான நகரங்கள் அனைத்தையும் கைப்பற்றினாரு. பின்னர் அவர் எருசலேமின் மீது தனது பார்வையை வச்சாரு. சகோதரரே, எருசலேமின் மீது, அதாவது ஒரு வெற்றிக்கு பிறகு அதிக போர்களை எதிர்பார்க்கிறாரு. தேவனின் காரியங்களில் உங்கள் முன்னேற்றம் எதிரியின் எதிர்ப்பின்றி வரவே வராது. ஆமா நண்பர்களே, மறுரூப மலையில் Jesus வை பாருங்கள். தேவனின் மகிமை அங்கே காணப்பட்டது. தேவன் பேசினார். அடுத்ததாக நடக்கும் விஷயம் என்னன்னா, அவர் பள்ளத்தாக்கிற்கு போகிறார். அங்கே அவர் ஒரு அசுத்த ஆவி பிடிச்ச சிறுவனை பார்க்கிறார். அவர் தேவ பிரசன்னத்திலிருந்து நேரா பிசாசை எதிர்கொள்ள போகிறார். இயேசு சொன்னாரு, விதைக்கிறவன் வார்த்தையை விதைக்கும் போது அந்த வார்த்தையை திருட சாத்தான் உடனே வருகிறான். அவன் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் கவலைகளையும் மற்ற இச்சைகளையும் கொண்டு வருகிறான் என்று அவை அனைத்தும் உள்ளே நுழைகின்றன. பிசாசு அவைகளை பயன்படுத்தி தேவனுடைய வார்த்தையை திருடிக்கொண்டு இருக்கிறான். சாத்தான் உடனே வருகிறான் என்று கூறினார். எனக்கு ஞாபகம் இருக்கு, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல நகரத்திற்கு சுவிசேஷம் சொல்ல வந்த ஒரு சுவிசேஷகனுடைய பிரசங்கத்தை கேட்க ஒரு சின்ன கூட்டத்திற்கு செல்ல சில நண்பர்களோட நான் ஒத்துக்கிட்டேன். அவர் ஒரு சிறிய அறைய வாடகைக்கு எடுத்திருந்தார். அவர்கள் எங்களை அழைத்து செல்ல வந்தாங்க. என்ன நடந்ததுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு பதினெட்டு சக்கர வாகனம் என் மேல மோதியது போல இருந்தது. நான் அவங்க கிட்ட சொன்னேன். கதவை தட்டிட்டு அறைக்குள்ள நுழைஞ்சாங்க. நான் நண்பர்களே என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன். அந்த பொண்ணை என்னால் மறக்கவே முடியாது. அவ என் கையை பிடிச்சு என்னை படுக்கையிலிருந்து தரையில தள்ளி, Bayless நீ வரணும் அப்படின்னா. நான் எனக்கு அது பிடிக்கல, ஆனா பரவாயில்லை அப்படின்னு. அந்த இரவை என்னால் மறக்கவே முடியாது. சுவிசேஷகர் விதைப்பவரின் உவமையை பற்றி பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அது என்னை என்றென்றைக்கு மாற்றுச்சு. அது இன்னைக்கு வர என் வாழ்க்கையில எந்த ஒரு போதகராலும் பிரசங்கிக்கப்படாத மிக முக்கியமான செய்தியாக இருக்கலாம் நண்பர்களே. அது என் வாழ்க்கைய பாதையை முற்றிலும் மாற்றியதுன்னு சொல்லுவேன். தேவனுடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தையும் அதை உங்க வாழ்க்கையில விதைக்கிறதையும் அது எப்படி செயல்பட்டுச்சு, பிசாசு அதற்கு எதிராக எவ்வளவு போராடுறதுங்கிறதையும் நான் கத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்போ எதிர்ப்பு இருந்துச்சு. நீங்க தேவனில் முன்னேற விருப்பப்பட்டா நீங்க எதிர்ப்பை எதிர்கொள்ள போறீங்க. எங்களின் முந்தைய வளாகம், உங்கள சிலர் எங்களோட அவ்வளவு தூரம் வரணும். ஒரு அழகான தேவாலயத்தை சவுசாட்டோ தெருவில் நாங்கள் பல ஏக்கர் நிலங்களில் கட்டியிருந்தோம். நாங்கள் பணியமர்த்திய முக்கிய கட்டட நிறுவனங்கள்ல ஒன்று வேலை செய்யுது. அந்த நிறுவனத்துக்கு சொந்தமான நபர் எங்ககிட்ட வந்தார். அவர் விசுவாசி இல்லை. அவர் என்ன நடக்குது எனக்கு தயவு செஞ்சு எனக்கு சொல்ல முடியுமா? நான் நீண்ட காலமாக கட்டிட தொழிலில் இருக்கிறேன், ஆனால் இது போன்ற ஒரு எதிர்ப்பை சந்தித்ததே இல்லைன்னு சொன்னார். தீயணைப்புத்துறை எங்களை எதிர்த்துச்சு, நகர அதிகாரிகள் எங்களை எதிர்த்தாங்க. அவங்க கொண்டு வர எதிர்ப்புக்கு எந்த தர்க்க ரீதியான காரணமும் இல்லாமல் இருந்துச்சு. என்கிட்ட நல்ல உபகரணங்கள் இருந்துச்சு, அது உடஞ்சிக்கிட்டே இருந்தது. இதைத்தான் அந்த ரட்சிக்கப்படாத நபர் சொன்னார். அவர் சொன்னார், இந்த தேவாலயம் கட்டப்படுவதை விரும்பாத ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத வல்லமை இருக்குன்னு. நான் உண்மையிலே ஆமா இருக்குன்னு நாங்க ஜெபித்த போது அந்த கண்ணுக்கு தெரியாத வல்லமை குறைஞ்சுது. நாங்க வேலையை முடிச்சோம். இந்த அழகான வளாகத்துல உள்ள அழகான ஆடிட்டோரியத்துல நாங்க உட்கார்ந்திருந்தோம். நீங்க சதுக்கத்துல இருந்தாலும் அல்லது இப்போது நீங்கள் எங்க இருந்தாலும் அது எதிர்ப்பு இல்லாம வரல. நாங்க முதல் முதல் இடத்தை வாங்கினோம். திட்டம் போட்டாலும் நீண்ட காலமா நாங்க வேலை செஞ்சோம். பின்னர் நகரின் மறுசீரமைப்பு நிறுவனம் எங்க கிட்ட இருந்து எங்க சொத்துக்களை பறிமுதல் செஞ்சது. எங்க சொத்தை எடுத்துக்கிட்டு நாங்க அதை சிறந்த டொமைன் மூலம் எடுத்துக்கொள்கிறோம், நாங்க அதை ஒரு பெரிய நபருக்கு விற்க போகிறோம். நாங்க அது சட்டத்தை முற்றிலும் துஷ்பிரயோகம் செய்யற காரியம். அது எதற்காகன்னு அல்ல, அது பொதுவான நலனுக்காக அல்ல, அது புகழ்பெற்ற டொமைனை பற்றியது. நீங்க ஒரு நீர்த்தேக்கத்தை கட்டணும் அல்லது ஒரு நெடுஞ்சாலை வழியா வரணும்னா அது ஒரு விஷயம். ஆனா அதை ஒரு பெரிய பொறியாளரிடம் ஒப்படைச்சா அது முற்றிலும் வேற ஒரு விஷயம். நாங்கள் ஒரு சட்டப்போரில் இறங்கினோம். உங்கள சிலர் எங்க கூட இருந்தீங்க. அது பல ஆண்டுகளா பல ஆண்டுகளா பல ஆண்டுகளா தொடர்ந்துச்சு. மறு மறுசீரமைப்பு நிறுவனம் உண்மையிலே தேவாலயத்தை அவதூறு செய்ய ஒரு பிஆர் நிறுவனத்தை நியமிச்சது. அவங்க ஒரு நல்ல வேலையை செஞ்சாங்க. உள்ளூர் செய்தித்தாள் பல வருஷங்களா எங்களை அவமானப்படுத்துறாங்க. பொதுமக்களின் கருத்தை எங்களுக்கு எதிராக மாற்ற அவங்க தங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சாங்க. நாங்க பிரார்த்தனை செஞ்சோம். நாங்க செஞ்ச காரியங்கள்ல ஒன்று இந்த யூத நபரை பணி அமர்த்துச்சு. அவரது வேலை என்னன்னா அவர் அமைப்புகளோட இணைஞ்சு பணியாற்றுவார். மேலும் அவர் டவுன் ஹால் கூட்டங்களை ஏற்பாடு செய்வார். இதனால நீங்க போய் உங்க செய்தியின் பக்கத்தை உள்ளூர் டவுன்ஷிப்பிற்கு எடுத்துக்கிட்டு போகலாம். இதனால எதிர்கட்சி எரிச்சலூட்டுவதை தவிர வேறு ஏதாவது கேட்க முடியும். அவர் இந்த கூட்டங்களை ஏற்பாடு செஞ்சாரு. நாங்க அதை செஞ்சு முடிச்சோம். அவர் என்கிட்ட வந்தார். அவர் சொன்னார், Bayless, நான் இதை நீண்ட காலமா மற்றும் சில கடினமான சூழ்நிலைகளை செஞ்சிருக்கேன். பெரும்பாலான நேரங்களில் நான் மேல்நிலையில நீந்துவது போல உணர்றேன். அவர் ஆனா உங்களோட நான் ஒரு நீர்வீழ்ச்சியில நீந்துறது போல உணர்றேன் அப்படின்னாரு. இதைத்தான் அவர் சொன்னார். அவர் ஒரு கிறிஸ்தவர் கிடையாது, அவர் ஒரு அழகான யூத மனிதர். அவர் இந்த தேவாலயம் கட்டப்படுவது பிசாசு விரும்பல, ஆனா நாம அதை கட்ட போகிறோம் அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, இந்த தேவாலயம் கட்டப்படுறத பிசாசு விரும்பல, ஆனா நாம அதை கட்டி முடிக்க போறோம்னாரு. மீண்டும் இந்த விசுவாசமான செயல்களுக்கு பிறகு பிசாசு அதிர்ந்து விடுகிறது. இரண்டாவது சனகெரிப் வந்து எருசலேமை அழித்து மக்களை அடிமைப்படுத்த திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். நண்பர்களே, நீங்க வெற்றி பெறுவதை பிசாசு விரும்பவே இல்லை. இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டு இருபது முதல் இருபத்தி மூன்றுல என்ன நடக்குதுங்கிறத நாம வாசிக்கிறோம். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் ஆசாரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவர்களையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்கு பிரவேசிக்கிற போது அவனுடைய கற்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினர். அநேகம் பேர் கர்த்தருக்கென்று எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு உச்சிதங்களையும் கொண்டு வந்தார்கள். அவன் இதற்கு பிற்பாடு சகல ஜாதிகளின் பார்வைக்கும் மேன்மைப்பட்டவனாய் இருந்தான். இது அற்புதமானதுன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நாம படிக்க அடுத்த விஷயம் அடுத்த விஷயம் அதாவது வசனம் இருபத்தி நாலு. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த நாட்கள்ல எந்த நாட்கள்? வெற்றி மற்றும் கொண்டாட்டம் மற்றும் விடுதலையின் நாட்கள், முன்னேறின நாட்கள், கடவுள் ஒரு வல்லமையுள்ள கரத்தை காட்டிய நாட்கள். மற்றும் அந்த நாட்களில் இந்த விஷயங்கள் நடந்துச்சு. இப்ப திடீர்னு எசேக்கியா வியாதிப்பட்டு மரித்துக் கொண்டிருக்கிறார். சகோதரரே, சில நேரங்களில் மழை பெய்யும் போது அது அதிகமாக கொட்டுது. நமக்கு மிகவும் பிடிவாதமான எதிரி இருந்து கொண்டிருக்கிறான். அவன் எளிதில் விட்டு கொடுக்கவே மாட்டான். அவனை விட நீங்க பிடிவாதமா இருக்கணும். கவனிங்க, நாங்க முடிக்க போவதால இதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நீங்க தேவனால நேசிக்கப்படுறீங்க, அது உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புறேன். நீங்க அவருக்கு ஒரு பட்டியல்ல முடிவற்ற எண் கிடையாது. நீங்கள் கூட்டத்தில் முகமில்லாத நபர் அல்ல. அவர் உங்களை தனிப்பட்ட முறையில தெரிஞ்சு வச்சிருக்காரு, உங்களை நெருக்கமா அறிந்திருக்கிறாரு. நீங்கள் எதிர்கொள்ளும் விஷயத்தை அவரு நல்லாவே அறிவாரு. அவரு உங்களுக்கு உதவ விரும்புறாரு. உங்களால புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் உங்களை நேசிக்கிறாரு. இன்னைக்கு நீங்க அவர் மீது நம்பிக்கை வைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். பின்னர் இறுதியா இந்த திட்டங்கள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருந்திருந்தா உங்க ஜெபத்தின் மூலம் எங்களை நீங்க தாக்குங்க. நாம செய்யும் ஊழியம் சர்வதேச ஊழியம். தொலைக்காட்சியில நாம செய்யும் பெரும்பாலானவை நம் சொந்த நாட்டில் இல்லை. சொல்லப்படாதவர்களுக்கு சொல்வதற்கும் இயேசு Christ வை பற்றி சுவிசேஷத்தை எட்டாதவர்களுக்கு சென்றடைவதற்கும் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு மொழிகள்ல நாங்க இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்கள் எங்களோட பிரார்த்தனை செய்யறதாலையும் எங்களோட பங்காளர்களாக இருப்பதனாலையும் மட்டுமே நாங்க இதை செய்யறோம். எனவே ஒரு பங்குதாரராக இருக்கிறதற்கு தேவனுடைய வார்த்தையின் செய்தியை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல உதவுவதற்கு பிரார்த்தனை செய்யுங்க. அதே மாதிரி தேவன் என்றென்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அடுத்த வாரம் Bayless கான்லியின் பதில்களில்.
டேமோஸ் முழு சுவிசேஷ வணிக ஆண்கள் பெல்ஷோப்பின் நிறுவனர் ஆவார். அவர் இப்போது சில வருஷங்கள பரலோகத்தில் இருக்கிறார். ஒரு சமயம் நாங்கள் ஒன்றா சேர்ந்து உணவு சாப்பிடும்போது இந்த கதையை சொன்னார். அப்பொழுது அவர் ஒரு பழம்பெரும் பால் வியாபாரி. முழு சுவிசேஷ வணிக ஆண்கள் பெல்ஷோப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் பால் பண்ணைகளை வச்சிருந்தாரு. அவர் மாநிலத்தில் சிறந்த பால் உற்பத்தி செய்யும் பசுக்களை கொண்டவராக இருந்தார். மற்ற பால் நிறுவனங்களில் ஒன்றின் தலைமை நிர்வாக அதிகாரிகளில் ஒருவர் டெமோஸை அழைத்து பேசினார். பாருங்க, நாங்க அனைவரும் தலையை சொரிந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க செய்வது போல் யாரும் சரியாக பெற முடியாது. உங்களால் எப்படி முடியும் என்று கேட்டார். டெமோஸ் சொன்னாரு, சரி, எனது குழுவில் ஒருவர் இருக்கிறார். அவர் உண்மையிலே எனக்கு ஆலோசனை வழங்குகிறார். மேலும் எந்த காளைகளை இனப்பெருக்க செய்ய வாங்கணும்னு என்கிட்ட சொல்றாரு. மேலும் அந்த பசுக்களை வாங்கணும், எங்கிருந்து பெற வேண்டும் என்று என்னிடம் கூறுகிறார். எங்கள் அணியில் உள்ள இந்த நபருக்கு நான் எல்லாவற்றிற்கும் கூறுகிறேன், முற்றிலும் புத்திசாலித்தனம் என்று. அவர் உங்களை அவருக்கு அறிமுகப்படுத்த விரும்புறேன்னாரு. அந்த நபர் உண்மையா? அதற்கு அவர் ஆமான்னாரு. மற்றவர் சந்தேகம் இல்லாம, சரி, நான் இவரை சந்திக்க போகிறேன், அதிக சம்பளம் கொடுத்து நான் அவரை அழைத்து செல்ல போகிறேங்கிறாரு. அவங்க மதிய உணவு சந்திப்பை ஏற்பாடு செய்யறாங்க.
டெமோஸ் பூத்துல அமர்ந்திருக்காரு. அந்த நபர் உள்ள வராரு. அவர் இவரை வாழ்த்துறாரு. அவர் உட்கார்ந்தாரு. சரி, நீங்க சொன்ன அந்த மனிதன் எங்கன்னு கேட்டதுக்கு அவர் இங்க தான் இருக்காரு. எங்க பாத்ரூம் போயிருக்காரான்னு கேட்டதுக்கு இல்ல, பாத்ரூம்லாம் இல்ல, அவர் இங்க மேஜையில தான் இருக்காரு. அந்த நபர் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, ஆமா, பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னாரு. அவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் என்ன வழி நடத்துகிறார், என்ன செய்ய வேண்டும் என்று எப்போதும் என்னிடம் கூறுகிறார். பின்னர் அவர் ரட்சிப்பின் கதையை அவரோட பகிர்ந்துகிட்டார் மற்றும் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் பற்றி பேசினாரு. மேலும் அந்த நபரின் உலகத்தை அது உலுக்குச்சு. அதைத்தான் நாம மக்களுக்கு சொல்லி தேவனுக்கு மகிமை சேர்க்கணும் நண்பர்களே.
மேலும் தகவலுக்கும் உத்வேகத்திற்கும் Bayless Conley dot டிவியை பாருங்கள்.